ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி இனிப்பு பச்சடி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, சீக்கிரமாக செஞ்சிடலாம், பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இதை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பசு நெய் எடுத்துக்கலாம். நான் சின்னதாக 3 தக்காளி அளவுக்கு தான் நான் செய்ய போகிறேன். அதனால் அதுக்கு உண்டான அளவை தான் நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. இப்போது 10 முந்திரி பருப்பு, 4 கிஸ்மிஸ்ஸு, ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து நெய்யிலே நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். கிஸ்மிஸ் வந்து நல்லா உப்பி வர வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கிங்க. ரொம்ப வந்து கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்க வேணாம், கொஞ்சம் மீடியமான கலருக்கு வந்தாவே போதும். இப்போது அந்த 3 தக்காளியை வந்து ஒரு கப் அளவுக்கு நான் மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் சீனி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட் பண்ண முடியும். இப்போது இந்த தக்காளியை வந்து அந்த நெய்யிலே நல்லா வந்து வதங்கணும். வதங்கி இந்த அளவுக்கு அது வந்து தக்காளி வந்து ஸ்மாஷ் ஆகணும், வேகணும். அதுக்கப்புறம் அந்த கப்புலேயே வந்து நீங்கள் முக்கால் அளவுக்கு நீங்கள் சீனி எடுத்துக்கோங்க. இந்த சீனியே வந்து நல்லா இனிப்பாக தான் இருக்கும். இதை விட நீங்கள் ஸ்வீட் அதிகமாக நீங்கள் சாப்பிடக்கூடிய ஆளுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு கப்பு சேம் ஈக்குவல் ரேஷியோவில் நீங்கள் வந்து சீனி எடுத்துக்கோங்க. இப்போது சீனி வந்து கரையணும். நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து சமமாக அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த தக்காளி வந்து ஈவனாக வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கிடைக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்து நல்லா சீனி கரைஞ்சி நல்லா தண்ணி விட்டால் மாதிரி போயிடும். இது எல்லாமே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யணும். தக்காளி பச்சடி வந்து மேக்ஸிமம் வந்து அஞ்சிக்கறி சோறுக்கு தான் வந்து சீனி துவைக்காக தக்காளி பச்சடி செய்வாங்க. எங்கள் ஊர் சைடு, எங்கள் ஊர் நாகூர், நாகப்பட்டினம், பரங்கிப்பேட்டை அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த தக்காளி பச்சடி வந்து அதுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ், சீனி துவைக்கு. இப்போது நிறைய இடத்துல வந்து பிரியாணிக்கும் வந்து இந்த ஸ்வீட் பச்சடி வைக்கிறாங்க. இப்போ பாருங்கள், கரெக்டான பதம் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, அதை அள்ளி பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி ஊற்றுது. இது கரெக்டான பதம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் நேரம் அது வந்து மெல்ட் ஆகணும். அந்த சீனி பாவோட அந்த தக்காளி வந்து நல்லா மர்ஜ் ஆகணும். ஸோ ஒன்று ஒரு 2 to 3 minutes வைங்க. 3 மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்போ எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு. இந்த திக்னஸ் வந்து போதுமானது. இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடிலாம் போட்டு மூடி வைக்கக்கூடாது, அப்படியே திறந்து வச்சிடணும். அது ஆற ஆற உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். நல்ல ஜாம் மாதிரி செமையாக இருக்கும். சரியான காம்பினேஷன் வந்து அஞ்சு கறி சோறு, அதாவது நெய் சோறு, தால்ச்சா, தனிக்கறி, அது கூட சேர்த்து சீனி துவை, அந்த சீனி துவை, அதுக்கப்புறம் இந்த பச்சடி போட்டு நல்லா பிசைஞ்சு வாழைப்பழம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அதுதான் வந்து எங்கள் ஊர் சைட்லாம் ஃபேமஸ்ஸு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.